ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம திருப்பூரில் அமைஞ்சிருக்கிற, அதாவது திருப்பூரில் இடுவாய் 63 velampalayam பகுதியில் அமைஞ்சிருக்கிற மாநகராட்சி அறிவியல் பூங்கா, அதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே இந்த பூங்கா பற்றின வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பொதுமக்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த அந்த வீடியோ, அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க மக்களோட பயன்பாட்டுக்கு. நல்ல விசாலமான பார்க்கிங் வசதியோடு வந்து சூப்பராக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா வந்து செம்ம சூப்பராக இருக்குது. அந்த என்விரான்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஃபேமிலியோடு நீங்கள் போனீங்க ஏர்லி மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் டைமில் போனீங்க அப்படின்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம்னு சொல்லலாம். இங்கே வந்து பல்வேறு வகையான மூங்கில் மரங்கள், அதாவது வெவ்வேறு நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பறவைகளோட ஃபோட்டோஸ்லாம் வந்து தத்ரூபமாக வரைஞ்சி வச்சு அதோட பேரோட வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அது மாதிரி மிக அரிதான மூலிகை மரங்களெல்லாம் வந்து இங்கே நட்டு வச்சு பராமரிக்கிறாங்க. இந்த பார்க் ஏன் வந்து சயின்ஸ் பார்க் அப்படின்னு சொல்கிறாங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்கிறத வச்சு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஷாப்ஸு எல்லாமே அவைலபிள், உங்களுக்கு ஸ்நாக்ஸு, ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த மாதிரிலாம். இது மாதிரி கிட்ஸோட பிளேயிங் பார்க் ஏரியா வந்து இப்போ நல்ல செயல்பாட்டில் இருக்குது. கிட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து விளையாண்டு என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பசில் கேம் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் போகிறப்ப வரப்ப. அதே மாதிரி ஜிம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இங்கே காலையில் வாக்கிங் வந்து போகலாம். ஸோ வாக்கிங் போகிறவங்க வந்துட்டு இந்த ஜிம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் இருக்குது. சின்ன சின்ன மீட்டிங்ஸு அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வந்து இங்கே ஸ்டேஜ் ஃபார்ம் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது சண்டே இல்லை வீக் டேஸில் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. ஒரு அருமையான பிளேஸ் வந்து நம்ம, அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றி அமைப்பு வனத்துக்கள் திருப்பூர், அப்புறம் ராயல் கிளாசிக் கம்பெனி இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அங்கங்கே இருக்க டஸ்ட்பின்னை யூஸ் பண்ணுங்க. எந்த இடத்துலையும் வந்து பிளாஸ்டிக் வேஸ்ட்டு இல்லை நீங்கள் கொண்டு வரதுல எந்த ஒரு வேஸ்ட்டு, உணவுப் பொருள் வேஸ்ட்டையும் வந்து எங்கேயும் வந்து வீசி எறியாதீங்க. அந்தந்த டஸ்ட்பின்னை வந்து யூஸ் பண்ணுங்க. எதையும் எந்த மரங்களையும் செடிகளையும் வந்து டேமேஜ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
எல்லாரும் நெடுங்காலம் பயன்படுத்துகிற அளவுக்கு இதை நீங்கள் பார்த்துக்கணும். அருமையாக பயன்படுத்தி நெடுங்காலத்துக்கு தேவையான ஒரு நல்ல உபயோகமான ஒரு இடமா வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதேமாதிரி நிறைய பறவைகள் வந்து இங்கே வாழ்கிறதுக்கும் அதோட இனவிருத்தி செய்கிறதுக்குமான ஒரு நல்ல இடமா இருக்கு. ஏன்னா மரங்கள் வந்து நிறைய அப்படி இருக்கிறனால, அதனால மரங்களோட கிளைகளை உடைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. அங்கே இருக்கிற ஷாப்பில் இந்த மாதிரி ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, கம்மங்கூழ், மோர், தர்பூசணி, பிஸ்கெட்டு, சாக்லேட் இந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதேமாதிரி இந்த மாதிரி ஸ்பீக்கரில் வந்து அங்கங்கே வந்து பாடல்கள் வந்து ஒலிச்சிட்ருக்கு. நாங்கள் போகிறப்ப வந்து கம்ப்ளீட்டாக ஒரு நாங்கள் 2.5 hours அங்கே இருந்தோம். கம்ப்ளீட்டாக ஒரு ஏஆர் ரஹ்மான் சாங்ஸு செலக்டிவாக வந்து போட்டிருந்தாங்க. அது அளவான சவுண்டில் போட்டிருந்தாங்க, பறவைகள் எதுவும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி. அந்த வகையில் ரொம்பவுமே சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஃபீலிங்காக இருந்தது. அது மாதிரி இங்கே அடிக்கல் நாட்டினவங்க யார், இந்த பூங்கா உருவாக்குனவங்க யார், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற ஓவியங்கள்லாம் அப்படியே தத்ரூபமாக நேர்லேயே இருக்கிற மாதிரி சூப்பராக வரைஞ்சிருந்தாங்க. அந்த வரைஞ்சவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுமாதிரி இங்கே இருக்கிற அந்த பறவைகளோட ஃபோட்டோஸ்லாம் சொன்னாங்க இல்லையா, அது வந்து நேச்சர் சொசைட்டி ஆஃப் திருப்பூர் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் தான் வந்து ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணி அதுதான் வரைஞ்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் வந்து கட்டியிருக்காங்க. அந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 96 ஹவர்ஸில், அதாவது 3 டேஸில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. அது ஒரு ஸ்மால் அச்சீவ்மெண்ட் மாதிரி. அங்கே ஒரு 200 பேர் பக்கம் உட்காரலாம் அந்த கான்ஃபரன்ஸ் ஹால்லாம். அந்த மாதிரி வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த பார்க்கை வந்து அறிவியல் பூங்கா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதே மாதிரி மூங்கில் பூங்கா அப்படிங்கிறது, பேம்பு பார்க் அப்படிங்கிறதும் இன்னொரு பேராக வந்து அழைக்கப்படுது. எதனால் அப்படின்னா, அதை சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வந்து அங்கங்கே இருக்கிற அந்த மூங்கில் வகைகள்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு டெவலப் பண்ணியிருக்காங்க. அது மூங்கில் காடுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மூங்கில் மரங்களுக்கு இடையில நீங்கள் நடந்து போகிறப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் விதவிதமான மலர்கள் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதெல்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி பூங்காக்கள் வந்து திருப்பூர் முழுக்க எல்லா டைரெக்ஷன்லேயும் அங்கங்கே அமைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பசுமையான ஒரு சூழ்நிலை வந்து மனசுக்கு எவ்வளோ இதமான அமைதியை தரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து இடுவாய் பக்கத்தில் 63 velampalayam அந்த லொக்கேஷனில் தான் இந்த பார்க் வந்து அமைஞ்சிருக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye. Channel subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? இந்த இங்கே இருக்கிற சூழ்நிலையும் இதமான ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையை வந்து அவங்களே என்ஜாய் பண்ணுவாங்க. Thank you.